அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். லக்ஷ்மி விரதம் மற்ற தெய்வங்களுக்குலாம் அந்த விரதம்னு சொல்லுவாளா அப்படின்னு கேட்டோம்னா ரொம்பவுமே குறைவு. மொத்தம் 3 விரதங்கள் சொல்லுவா. ஒன்னு சஷ்டி விரதம் சொல்லுவா, இன்னொன்னு பார்த்துட்டோம்னா நவராத்திரி விரதம்னு சொல்லுவா, இன்னொன்னு வரலட்சுமி விரதம்னு சொல்லுவா. லக்ஷ்மிக்கு விரதம் இருக்கிறது. இப்ப மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் விரதம் அப்படின்னு சொன்னா பட்னியா கிடக்கிறதுன்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம், இருக்கலாம். ஆனா லக்ஷ்மி விரதம் மட்டும் பட்னியா கிடக்கிறது கிடையாது. பாருங்க, எப்பவுமே சுவாமியை அலங்காரம் பண்ணி பார்க்கறது நம்மளுடைய குணாதிசயங்கள் இல்லையா? நம்ம கோயிலே ஆகட்டும் வீட்லயே ஆகட்டும். ஆனா இந்த பூஜை மட்டும் தன்னை அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் சுவாமி அலங்காரம் பண்றதுக்கு ரொம்ப பிரியப்படுவாங்க. யாரு லக்ஷ்மி பூஜை பண்றாலோ, சுவாசினியாக இருக்கக்கூடிய சுமங்கலியாக இருக்கக்கூடியவங்க தன்னை கையில மருதாணி வச்சுட்டு செயின் போட்டுண்டு, அல்லது தன் நெத்தியில குங்குமம் வச்சுண்டு, நெற்றியில எடுக்கிற குங்குமம் வச்சுண்டு, மல்லி புஷ்பத்தை வச்சுண்டு, பட்டு உடுத்திண்டு, இப்படி மகாலட்சுமி பூஜை பண்றவாளே மகாலட்சுமியுடைய அம்சம் கொண்டவாளாக மாறணும். எல்லாரும் ஒரு கதை சொல்லியிருப்போம், கதை கேட்டிருப்போம். அதாவது செல்வம் தான் செல்வத்து கூட சேருதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி லக்ஷ்மி கடாட்சமா இருந்தாலே அந்த இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் கூடி வரும். அது வீட்லயும் சரி, யாரு பூஜை பண்றவாலும் சரி. இப்படிதான் லக்ஷ்மி விரதத்தினுடைய முதல் விஷயம், பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, அம்பாளை எப்படியெல்லாம் வழிபடலாம்? கலசமுகேனக, கலசத்தின் ரூபமா வழிபடலாம். ஜலரூபேனக, ஜலம் தண்ணியின் ரூபமா. அக்னி மூலேனக, அக்னியில விளக்குல குத்து விளக்குல ஹோமத்துல வழிபடலாம். சித்திரப்படைனக, படத்துல வழிபடலாம். இப்படி அம்பாளை நீங்க எப்படி பாவிக்கணும்னு நினைக்கிறதோ அந்த மாதிரி அம்பாளை வழிபடலாம். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் சொல்ல போறேன். புஷ்பங்கள் இருக்கு பத்தில, இந்த புஷ்பத்துல எந்த புஷ்பம் போட போறேன்னு ஸ்பெசிஃபிக்கா மகாலட்சுமிக்குன்னு எடுத்துட்டேன்னா, அப்போ வாசனை புஷ்பம் எங்க சார் இருக்கிறது, எங்க வாங்குறது? நான் வெளிநாட்டுல இருக்கேன், நான் வந்து ஜெர்மனியில இருக்கேன், பாரிஸ்ல இருக்கேன், யூரோப்ல இருக்கேன், நான் லண்டன்ல இருக்கேன், நான் துபாயில இருக்கேன், அபுதாபியில இருக்கேன், ஷார்ஜால இருந்துட்டு இருக்கேன், ஜப்பான்ல இருந்துட்டு இருக்கேன், நான் ஸ்வீடன்ல இருந்துட்டு இருக்கேன், நான் வந்து போலண்ட்ல இருந்துட்டு இருக்கேன். எனக்கு அங்கே வாசனை புஷ்பம் கிடைக்காது, கிடைக்கிற புஷ்பமே நம்ம வாசனையா உபயோகப்படுத்திக்கலான்னு ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருக்கேன். எப்படி அப்படின்னா, ஜவ்வாது இருந்ததுன்னா ஜவ்வாதுடைய தண்ணி அது மேல தெளிச்சு விட்டா போதும், இல்லை பன்னீர் தண்ணியை தெளிச்சு விட்டா போதும், புஷ்பம் வாசனை புஷ்பமாக மாறிடுது. அப்படி இந்த வாசனை புஷ்பத்தை தொடுத்து சுவாமிக்கு மாலையாக போட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணலாம். ரொம்ப விசேஷமா பூஜை எப்படின்னா, குங்குமார்ச்சனை ரொம்ப பிடிக்கும் அம்பாளுக்கு. குங்குமத்தினால லலிதா சஹஸ்ரநாமத்தை கொண்டு அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா பிரகிருத்தே நம, பிரகிருத்தே நம, வித்யாயை நம, சர்வபூத பிரதாயை நம, கமலாத்மிகாய நம. மந்திரம் தெரியாதே சாமி நீங்க சொன்ன மாதிரி மகாலட்சுமி நம, மகாலட்சுமி நம அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லி அம்பாளுக்கு பூஜை பண்றது ரொம்பவுமே சிறப்பு. சில பேர் காசுல அர்ச்சனை பண்ணுவா, சில பேர் வெள்ளியில பில்வம் வச்சுட்டு இருப்பா, சில பேர் வெள்ளியில தாமரை வச்சுட்டு இருப்பா, சில பேர் 108 காசு வச்சுட்டு இருப்பா. இப்படி அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. நைவேத்தியம் என்ன பண்ணலாம்? இப்போ எல்லாமே சொல்லிட்டு வரப்போது அலங்காரம், இது சொல்லிட்டேன், புஷ்பம் சொல்லிட்டேன், நைவேத்தியம், மந்திரத்தையும் சொல்லிட்டேன். அடுத்து நைவேத்தியம். இன்னொன்னு, இந்த அர்ச்சனை பண்ற பூவுல ஒரு சிறப்பு உண்டு. துளசியில அர்ச்சனை பண்ணலாம். இட்லி பூன்னு சொல்லுவா. அந்த தேன் கலந்த பூ இருக்கு பார்த்தீங்களா, பிக்ஷி பூன்னு, அது பண்றது ரொம்ப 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 சிறப்பு. அடுத்தது அம்பாளுக்கு பூஜை பண்ண முடிச்சாச்சு. நைவேத்தியம் என்ன பண்றது? சக்கரை பொங்கல், கேசரி, கல்கண்டு சாதம், இந்த மாதிரி நைவேத்தியம் பண்றது ரொம்பவுமே சிறப்பு. வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், அப்படி நைவேத்தியம் பண்ணலாம். அடுத்தது என்ன? தீபாராதனை. நெய் தீபத்துல தீபாராதனை காட்டுறது, கற்பூர தீபத்துல தீபாராதனை காமிச்சு கடைசியில வேண்டிக்கிறது. அப்படி வேண்டிண்டா மகாலட்சுமி விரதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நீங்க பண்ணும்போது வீட்டுல செல்வ செழிப்பு இருக்கும். அந்த குங்குமத்தை நெத்தியில் எடுத்து விடுறது, ரெண்டு தண்ணியில கலைச்சு வீட்டை ஃபுல்லா தெளிச்சு விடுறது. இதுக்கு மேல அம்பாள் வேற எதுவுமே உங்ககிட்ட கேட்கல, ஓடோடி வந்துருவா. எல்லா விதமான பலன்களையும் உங்களுக்கு அருளுவாங்கிறது தான் உண்மை.